சில்வி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மரம் சார்ந்த விவசாயி அப்படின்னு சொல்லும்போது spices is the best suitable crops. எல்லா ஸ்பைசஸும் ஆல்மோஸ்ட் காடமமும் சரி, பிளாக் பெப்பர், மிளகு, ஏலக்காய், nutmeg, ட்ரீ ஸ்பைசஸ் ஆல்மோஸ்ட் எல்லா ட்ரீ ஸ்பைசஸ், கிராம்பு, தென் சின்னமன் எல்லாமே பண்ணலாம். தண்ணி வசதி இருந்தால் மட்டும் தான் இந்த ஜாதிக்காய் பண்ணணும். நிறைய தண்ணியும் தேங்கி நிற்கக்கூடாது, அதுவும் ப்ராப்ளம். ஒரு ரெண்டு நாள் தண்ணி தேங்கி நின்றுச்சுனாவே போதும், அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் nutmegல. ஒரு மழை காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போர்டோ மிக்சரை ஸ்ப்ரே பண்ணுங்க. போர்டோ மிக்சரும் எட்டு கேஜி வந்து நம்ம காப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக்லேயே எட்டு கேஜி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரையிங் ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம் nutmegல. நீங்கள் வந்து nutmeg மாய்ஸ்சர் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஈரப்பசை வந்து நீங்கள் டென்னு கீழே கொண்டு வரணும். அது கொண்டு வரலைன்னா இந்த மாதிரி மைக்கோடாக்சின்ஸ் வரும். இது ரெகுலேட்டரி ப்ராப்ளம். நீங்கள் என்ன தான் வந்து நல்லா மீன்ஸ் கல்டிவேஷன் பண்ணீங்களோ எல்லாம் பண்ணோம், ஈல்டும் நிறைய வரும். பட் நீங்கள் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் பிலோ டென்னு கொண்டு வரலைன்னா மைக்கோடாக்சின்ஸ் வரும். இந்த மைக்கோடாக்சின்ஸில் வந்து ஏ ஒன் பி ஒன் அப்புறம் ஜி ஒன் ஜி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய எக்ஸ்போர்ட்ஸில் அதெல்லாம் டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து அது மட்டும் பார்த்துக்கணும். B one B two is very problematic. எந்த கிராப் எடுத்தாலும் பிளாக் பெப்பர் இருந்தாலும் சரி, மிளகு இருந்தாலும் சரி, இல்லை nutmeg இருந்தாலும் சரி, காடமம் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே பிரச்சனைகளும் இருக்கும். அதுவும் பார்க்கணும். சும்மா எடுத்தோமா நம்ம வந்து நட்டணுமா அதுக்கப்புறம் வந்துடும் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இன்னொரு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மேடமும் காலையில் சொன்னாங்க, தண்ணி வசதி இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதிக்காய் பண்ணணும். ஜாதிக்காய் சாகுபடி வந்து தண்ணி இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். தண்ணி வசதி இல்லை, உங்களால் தண்ணி கட்ட முடியாது அப்படின்னா இது மறந்துடுங்க, இது பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து it is a very and then another one problem, இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது இதில். நிறைய தண்ணியும் தேங்கி நிற்கக்கூடாது, அதுவும் ப்ராப்ளம். ஒரு ரெண்டு நாள் தண்ணி தேங்கி நின்றுச்சுனாவே போதும், அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் nutmegல. இப்போ இதுதான் மெயின் ப்ராப்ளம். மீதியை வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்டில் மழை காலத்தில் வர சில டிசீசஸ், சில நோய்கள் இருக்குது, அது மட்டும் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்பேசிங் கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கணும். ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எந்த நீங்கள் ஆல்மோஸ்ட் ட்ரீ சில்வி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மரம் சார்ந்த விவசாயி அப்படின்னு சொல்லும்போது spices is the best suitable crops. எல்லா ஸ்பைசஸும் ஆல்மோஸ்ட் காடமமும் சரி, பிளாக் பெப்பர், மிளகு, ஏலக்காய், nutmeg, ட்ரீ ஸ்பைசஸ் ஆல்மோஸ்ட் எல்லா ட்ரீ ஸ்பைசஸ், கிராம்பு, தென் சின்னமன் எல்லாமே பண்ணலாம். So best suitable crop for tree இது மீன்ஸ் மரம் சார்ந்த விவசாயி அப்படின்றது விவசாயமுக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்பைசஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு டிசீசஸ். இப்போ ஏன் நான் வந்து நோயை பற்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பேசினார் பூச்சியை பற்றி பேசினார், அதில் வந்து என்னென்ன மீன்ஸ் பேராசிட்டாய்ட்ஸ் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். மோஸ்ட்லி இப்போ நான் ஆளும் எல்லா இடத்துலையும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போவுமே வந்து டக்குன்னு மாறக்கூடாது. ஒரு நம்ம வந்து இப்போ கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் தான் நிறைய வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். திடீர்னு வந்து இயற்கை விவசாயி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ வந்து டக்குனெல்லாம் சுவிட்ச் ஆகக்கூடாது. சுவிட்ச் ஆகும்போது என்ன ஆகும், உங்களோட ஈல்ட் லெவல்ஸும் குறையும். அப்போது ஆல்மோஸ்ட் பிளான்ட் வந்து ஹெல்த் எல்லாம் குறையும். ஸோ நீங்கள் வந்து ஸ்லோலி சேஞ்ச் பண்ணணும். டக்கு டக்குன்னு வந்து ஒரே வருஷத்தில் நெக்ஸ்ட் இயர் நான் அப்ளை பண்ண மாட்டேன், என்பிகே விட்டுருவேன், நான் வந்து கெமிக்கல் அப்ளை பண்ண மாட்டேன், நான் ஃபங்கிசைட்ஸ் அப்ளை பண்ண மாட்டேன், நான் பெஸ்டிசைட் அப்ளை பண்ண மாட்டேன், அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஆனால் இன்னொரு சிஸ்டம் சொல்கிறோம் நம்ம, சஸ்டைனபிள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஸ்லோவாக குறைச்சிக்கிட்டே வருவீங்க, ஸ்லோவாக குறைச்சிட்டே வருவீங்க. அப்புறம் டிசீஸும் மேனேஜ் பண்ணணும், பெஸ்ட்டும் மேனேஜ் பண்ணணும், ஈல்டும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. இது மூணுமே நம்ம பார்க்கணும். ஸோ ஸ்லோலி நான் வந்து இம்பார்ட்டண்ட்டான டைமில் எந்த டைமில் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன். அது மட்டும் பண்ணால் போதும். ஆல்மோஸ்ட் வந்து இந்த மாதிரி டிசீசஸோ பெஸ்ட் நோய்களோ பூச்சிகளோ வரவே வராது. Next slide. இப்போ இதில் பார்த்தோம்னா nutmeg ல நாலு வகையான நோய்கள் வரும். ஃப்ரூட் ராட் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொன்றா பார்ப்போம் எலாபரேட்டாக. Next slide. Fruit rot and leaf fall அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து என்ன ஆகும்னா ஃபைட்டோப்தரா அப்படின்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு ப்ராட் ஹோஸ்ட் ரேஞ்சான ஒரு பூஞ்சான். இது பூஞ்சான் மாதிரி இப்போ பூஞ்சானில் வச்சுக்கல, அது வெளியே வச்சுட்டாங்க. ஸோ இதில் என்னென்னா மெயின் எப்போ வரும் அப்படின்னா மழை காலத்தில் தான் வரும். இது மழைக்காலம் மோஸ்ட்லி ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்து மாறும். மோஸ்ட்லி கர்நாடகா கண்டிஷன், கேரளா கண்டிஷன், இந்த ஏரியா கண்டிஷனுக்கு எல்லாமே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் தான் நிறைய மழை மழை காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைமில் தான் இந்த மாதிரி ஒரு நோய் வரும். இதில் வர சிம்டம்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா லீஃப் லீஃப்ன்றது இலை எல்லாமே உதிரிடும், கீழே உழு உதிரிடும். அப்புறம் இன்ஃபெக்ஷன் வந்து ரெண்டுக்கும் போகும். அந்த nutmeg இருக்கிற ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகும். Next slide. இந்த மாதிரி nutmeg ல வந்து ஃப்ரூட்டுக்கும் வரும். இப்போ இதுதான் மெயினான இது மேஜர் டிசீஸ் இல்லை nutmeg ல. கிட்டத்தட்ட லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக்கெல்லாம் வந்து இது இல்லை, இப்போ ரீசெண்டாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா நான் ரொம்பலாம் சொல்லலை, ஒரு மழை காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போர்டோ மிக்சர் ஸ்ப்ரே பண்ணுங்கள். போர்டோ மிக்சரும் எட்டு கேஜி வந்து நம்ம காப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக்லேயே எட்டு கேஜி யூஸ் பண்ணிக்கலாம். சில கிராப்ஸுக்கு அவைல் அது வந்து it is allowed அப்படின்னு சொல்லி பிளாக் பெப்பர்லேயே அலௌடு, சில ஸ்பைசஸுக்கு it is allowed. So எட்டு கேஜி மேலே போகக்கூடாது, அதுதான் பார்த்துக்கணும். எட்டு கேஜி காப்பர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஆர்கானிக் கல்டிவேஷன்லேயும். ஸோ போர்டோ மிக்சர் அப்படின்றது வந்து ஒரு ஜூன் ஜூலையில் கொடுக்கணும். இது கொடுத்தீங்கன்னாவே போதும், எந்த நோயும் வராது. சப்போஸ் இதை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னா அப்போ மெட்டலாக்சில் மேன்கோசப் அப்படின்னு ஒரு கெமிக்கல் கிடைக்கும். அது டூ கிராம் பர் லிட்டர் வாங்கி ஒரு அடிச்சிங்கன்னா போதும், ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். இதுக்கு கொடுத்தாலே வந்து இது நோயை வந்து மற்ற பரவாது. ஸோ இது இது பார்த்துக்கங்க, இதுதான் மெயின். அதில் நெக்ஸ்ட்டு வந்து leaf spot and shot hole. இதுவும் வந்து ரீசெண்டாக நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுவும் சேம் மழை காலம் அது கலந்து மீன்ஸ் செப்டம்பர் அக்டோபரில் இது ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு வந்து கார்பன்டாசிம் இல்லைன்னா போர்டோ மிக்சர் தான் அடிக்கணும். போர்டோ மிக்சர் ஒரு ஜூன் ஜூலையில் அடித்தா போதும், எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Next slide. இதுதான் இப்போ மெயின் ப்ராப்ளம். இது டைபேக் அப்படின்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? பொள்ளாச்சி ஏரியாவில் ஆல்மோஸ்ட் எல்லா பிளான்டேஷன்லேயும் இது பா பார்த்துட்டு இருக்கிறோம். இது என்ன ஆகும்னா ட்விக்கு எல்லாமே வந்து பிரான்ச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து லீஃப் உதறிடும். ஃபஸ்ட்டு ட்ரை ஆகும், எல்லாமே லீஃப் ட்ரை ஆகிட்டு கீழே விழுந்துடும். என்ன அஃப்கோர்ஸ் எல்லாம் மேலே கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே வரைக்கும் it is called as dieback அப்படின்னா மேலேருந்து கீழே வரைக்கும் வரும். So it's not infection from root, infection from the top அப்படின்னு சொல்லுவோம். இது ப்ராப்ளம் வந்து லாசிடிப்ளோடியா தியோப்ரோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பூஞ்சான இதுவும் இது ஆல்மோஸ்ட் பொள்ளாச்சி ஏரியாவில் இப்போ ஸ்டார்ட் லாஸ்ட் மந்த்து கூட சர்வே போயிருந்தோம். நம்மளோட நான் போகல, என்னோட டீம் போயிருந்தாங்க. அங்கேயும் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நாங்கள் பார்த்துருக்குறோம். செகண்ட் வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் இன்னொரு ப்ராப்ளமும் வந்துட்டு இருக்கு. அந்த வெஸ்டர்ன் ஸ்லோப்ஸில் பர்டிகுலர்லி தண்ணி தேங்கி நிற்கிதாங்க. டூ த்ரீ டேஸ் தண்ணி தேங்கி நின்றுச்சுனாவே வந்து இந்த மாதிரி இதே மாதிரி சிம்டம்ஸ் வரும். இது வந்து பட் தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா டூ த்ரீ டேஸ் நின்றுச்சுனாவே போதும், இது it's very susceptible. அதுவும் பார்த்துக்கோங்க, தண்ணி எங்கேயுமே தோ தோட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடாது. அது கரெக்டான வாய்க்காய் எடுத்து விட்டுறணும், தண்ணி வெளியே வந்துடும். உங்கள் தோட்டத்துக்குள்ளே தண்ணியே இருக்கக்கூடாது. இது ரெண்டுமே வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்லைட். இது ஒரு காமனான ஒரு டிசீஸ் நோய், த்ரெட் பிளைட் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன ஆகும்னா லீஃப் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக் கலரில் வந்து இது ஃபஞ்சஸ் ஃபங்கையே, இது பிளாக் கலரில் லீஃப்லேயும் இருக்கும், ட்விக்ஸ்லேயும் இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கும் இது. ஸோ இதுக்கு வந்து ஒரு இதுக்கும் சேம் ஜூன் ஜூலையில் ஒரு போர்டோ ஸ்ப்ரே, அவ்வளோதான். ஒரே ஒரு போர்டோ ஸ்ப்ரே மட்டும் அடிங்க. இது மட்டும் நான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் ஸ்கேல் இன்செக்ட்ஸ் போரர்ஸ் அப்படின்னு சொல்லி செத்தில் பூச்சி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒன்று இருக்கும், போரர்ஸ்னு இருக்கும். இதுக்கு ஒரு டைமெத்தோவேட் ஸ்ப்ரே கொடுத்தா போதும். இல்லைன்னா அது மோஸ்ட்லி இப்போதைக்கு தமிழ்நாடு கண்டிஷனில் இல்லை, கேரளா கண்டிஷனில் இது இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ ஒரு போரர்ஸ், அதுக்கும் வந்து ஜஸ்ட் ஒரு நீம் ஆயில் கூட போதும். நம்ம நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணால் கூட போதும். இது வந்து நான் இன்னும் தமிழ்நாட்டில் பார்த்ததில்லை, பட் கேரளாவில் பார்த்துருக்கேன். நெக்ஸ்ட் லாஸ்ட்டாக வந்து ட்ரையிங் ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம் நட்மக்கில். நீங்கள் வந்து nutmeg மாய்ஸ்சர் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஈரப்பசை வந்து நீங்கள் டென்னு கீழே கொண்டு வரணும். அது கொண்டு வரலைன்னா இந்த மாதிரி மைக்கோடாக்சின்ஸ் வரும். இது ரெகுலேட்டரி ப்ராப்ளம். நீங்கள் என்ன தான் வந்து நல்லா மீன்ஸ் கல்டிவேஷன் பண்ணீங்களோ எல்லாம் பண்ணோம், ஈல்டும் நிறைய வரும். பட் நீங்கள் வந்து மாய்ஸ்சர் கண்டென்ட் பிலோ டென்னு கொண்டு வரலைன்னா மைக்கோடாக்சின்ஸ் வரும். இந்த மைக்கோடாக்சின்ஸில் வந்து ஏ ஒன் பி ஒன் அப்புறம் ஜி ஒன் ஜி டூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய எக்ஸ்போர்ட்ஸில் அதெல்லாம் டிடெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து அது மட்டும் பார்த்துக்கணும். B one B two is very problematic. அது வந்து குறைக்கணும்னா நீங்கள் கரெக்டான ட்ரையிங் லெவல் வந்து டென்னுக்கு பிலோவாக கொண்டு வந்தீங்கன்னாவே வராது. Thank you, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.